பிரான்சின் லிங்கி மின் அளவீடு கருவியை பொருத்த மறுத்தால் மின்சார கட்டணம் அதிகமாகும் அபாயம் உள்ளதென எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் நீதிமன்றம் வழங்கிய ஒரு தீர்ப்பை அடுத்து இனிமேல் பயனர்கள் இந்த ஸ்மார்ட் மீட்டர்களை நிறுவுவதை சட்டப்பூர்வமாக எடுக்க முடியாது. பிரெஞ்சு மின்சார வாரியத்தினால் வழங்கப்பட்டிருந்த பழைய மின்சார அளவீடு கருவிகளை மாற்றி லிங்கி எனும் பச்சை நிற பெட்டிகளை பொருத்தி வருகிறது. இந்த நிலையில் பாரிஸைச் சேர்ந்த இருவர் தங்கள் வீட்டில் லிங்கி மீட்டரை நிறுவ திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். அவர்கள் தங்கள் பழைய மீட்டரை மாற்றுவதை தடுக்க வலையமைப்பு மேலாளருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தனர். எனினும் அவர்களின் சட்ட போராட்டம் தோல்வியில் முடிந்தது. 2023ஆம் ஆண்டு அவர்களின் கோரிக்கைகளை ஏற்கனவே நிராகரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் மாதம் உறுதி செய்தது. குறிப்பாக சாதனத்தால் சேகரிக்கப்பட்ட தரவு குறித்த கவலைகள் காரணமாக சில நுகர்வோர் அதனை பொருத்த தயக்கம் காட்டுகின்ற போதிலும் இதனை பொருத்துவது சட்ட ரீதியாக கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உங்கள் வீடுகளில் இவ்வகை கருவிகள் பொருத்தப்படாவிட்டால் மின்சார கட்டணம் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லிங்கி பெட்டிகளை 95% மக்கள் மாற்றிக் கொண்டுள்ளனர். 2 மில்லியன் பேர் அதனை மாற்றவில்லை அல்லது மாற்றுவதற்கு மறுத்துள்ளனர். அவர்களுக்கு 10 தொடக்கம் 15 யூரோக்கள் வரை மேலதிக கட்டணம் அறவிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. லிங்கி இலகுவில் மோசடிகள் செய்ய முடியாது என்பதால் அவை மாற்றப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.